அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சிக்கன் கட்லெட் தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான முறையில் இந்த ரெசிபியை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், ரசம் சாம்பாருக்கு சைடிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 200 கிராம் போன்லெஸ் சிக்கனை நான் வந்து குக் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஆவியில் வேக வச்சு வச்சுருக்கேன். 2 உருளைக்கிழங்கு பாயில் பண்ண 2 உருளைக்கிழங்கு, அரை கப் பிரெட் க்ரம்ஸ், இது கூட அரை கப் கேப்சிகம், அரை கப் வெங்காயத்தாள், வெங்காயத்தாளுடைய கீழ்ப்பகுதி இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா, இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், half teaspoon chilli flakes, half teaspoon oregano, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இவ்வளோத்தையும் சேர்த்து நம்ம வந்து கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். எல்லாம் சேர்ந்து வரணும், அது வரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கனை நீங்கள் ஆவியில் குக் பண்ணியும் சேர்க்கலாம், இல்லைன்னா சாப்பரில் வந்து நீங்கள் நல்லா பிளெண்ட் பண்ணி அந்த மாதிரியும் சேர்க்கலாம், அது உங்கள் விருப்பம். இன்னொன்று வந்து நான் வெங்காயத்தாள் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தாள் இல்லைன்னா நீங்கள் நார்மலான ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. இதை ஒரு சின்ன பாலாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் கட்லெட் வேணுமோ அதே சைஸுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எந்த ஷேப்பில் பண்ணணுமோ அந்த ஷேப்பில் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சதுர ஷேப்பில் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஷேப் பண்ணி நீங்கள் ஜிப்லா கவரில் ஃப்ரீசரில் நீங்கள் 1 வீக் ஸ்டோர் பண்ணலாம். எப்பப்போ நமக்கு தேவையோ எடுத்து நம்ம ஆயிலில் பொரித்து எடுத்துக்கிடலாம். ஃப்ரீசரில் வச்சு எடுத்து பொரிக்கிறனால இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா கட்லெட்டையும் தயார் பண்ணி மீடியம் ஹீட்டில் நான் எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கேன். நான் ஷாலோ ஃப்ரை தாங்க பண்ணுறேன், நீங்கள் டீப் ஃப்ரையும் பண்ணிக்கிடலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க சிக்கனுங்கிறனால. அடுப்பை மீடியம் ஃப்ளேமாகவே வச்சு கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு குக் பண்ணுங்கள். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் குக் ஆகிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, குக் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். ரொம்ப சுலபமான முறையில் சிக்கன் கட்லட் சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது டொமேட்டோ சாஸோடு சர்வ் பண்ணுங்கள், அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.